18 சித்தர்களில் முக்கியமாய் திகழ்பவர். பாம்புகளை கையாளுவதில் திறன் கொண்டவர். பாம்பு பிடித்து அதை ஆட்டி வைப்பது, அதோடு மட்டும் இல்லாமல் விளையாடுவது போன்ற பல விஷயங்களில் ஆதி சிறந்தவராக திகழ்ந்தவர்தான் இந்த PambattiSiddhar. மருதமலை பகுதியில் உள்ள வனங்களில் ஏராளமான விஷ பாம்புகள் அப்போது இருந்தன. ஜோகி என்ற மலைவாழ் இனத்தை சேர்ந்த அந்த இளைஞனுக்கு சிறு வயதில் இருந்தே ஏனோ பாம்புகளின் மேல் ஒரு ஈர்ப்பு இருந்தது. பாம்புகளை பிடிப்பதும் அடிப்பதும் அவனுக்கு பிடித்தமான ஒரு பொழுதுபோக்காய் இருந்தது. ஊருக்குள் நுழைந்து விடும் விஷ பாம்புகளை பிடிப்பதில் அவன் கை தேர்ந்தவனாக விளங்கினான். மூலிகை வைத்தியத்தால் பாம்பு கடித்தவர்களை பிழைக்க வைக்கும் ஔடதமும் எப்படியோ அவனுக்கு கைவர பெற்றது. ஒரு பாம்பு பிடாரனாக, பாம்பு கடி வைத்தியனாக, பாம்பாட்டி என ஊர் மக்களிடையே அவன் பிரபலமாகி இருந்தான். பொதுமக்கள் மட்டுமல்லாமல் மூலிகை ஆராய்ச்சிகளுக்காக அந்த பகுதிக்கு வரும் வைத்தியர்கள் மற்றும் சித்தர்களிடையேயும் அவனுக்கு பழக்கம் ஏற்பட்டது. அவர்கள் பாம்பு விஷம், அதை முறிக்கும் மூலிகைகள் குறித்து செய்த மருத்துவ ஆராய்ச்சிகளுக்காக பாம்புகளை பிடித்து கொடுப்பது, அடற்காட்டுக்குள் கிடக்கும் மூலிகைகளை தேடி கொண்டு வந்து கொடுப்பது என அவன் அவர்களிடையே நன்மதிப்பை பெற்றிருந்தான். கொடிய பாம்புகளை எளிதாக வசியம் செய்து அவன் பிடித்து விடுவதையும், ஆராய்ச்சிக்கு தேவைப்படும் பாம்பு விஷத்தை முறையாக எடுத்து கொடுப்பதையும் பார்த்த அவர்கள் அவனிடம் ஏதோ ஒரு விசேஷ சக்தி இருப்பதாக தங்களுக்குள் வியப்பை ரகசியமாக வெளிப்படுத்திக் கொண்டனர். மருதமலை பாம்பாட்டியின் வசியத்திற்கு சில மலை பாம்புகளும் கட்டுப்படுவதை கண்டு அவர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். ஒரு நாள் பாம்பு விஷ முறிவு ஆராய்ச்சிக்கு என அங்கு வந்திருந்த வைத்தியர் ஒருவர் பாம்பாட்டியிடம் ஒரு ஆச்சரியமான தகவலை சொன்னார். பிடாரா, மருதமலை உச்சியில் ஓங்கி வளர்ந்திருக்கும் நாகலிங்க மரத்தடியில் நவரத்ன பாம்பு ஒன்று வசித்து வருகிறது. உருவத்தில் மிகவும் சிறியதாகவும் வயதில் மிகவும் மூத்ததுமான அந்த பாம்பு சாதாரணமாக மனிதர்களின் கண்ணுக்கு தெரியாது. அதன் தலையில் ஒரு அபூர்வமான மாணிக்கம் உள்ளது. அந்த மாணிக்கத்தின் ஒளியில் இரவில் மட்டுமே அது இரை தேடி தன் இருப்பிட புற்றை விட்டு வேட்டைக்கு வெளியே வரும். பகலில் மறைந்துவிடும். அந்த நாகமாணிக்கம் பல அபூர்வ சக்திகளை கொண்டது. அதன் விஷமே அற்புத அருமருந்து. அதை பத்திரமாக உயிருடன் பிடித்து என்னிடம் கொடுத்து விட்டால் நீ கேட்கும் விலையை நான் கொடுக்க தயார். பாம்பாட்டியான நீ மிகப்பெரிய செல்வந்தனாகி விடலாம். ஆனால் ஒரு எச்சரிக்கை, கரணம் தப்பினால் மரணம்தான். அந்த நாகம் சாதாரண பாம்பல்ல என்று அவர் சற்று எச்சரித்தார். பாம்புகளை தன் விளையாட்டு பொம்மைகளாகவே நினைக்கும் அவன் சிரித்துக்கொண்டே, அந்த மாணிக்க பாம்பை இன்று இரவே பிடித்து வருகிறேன், காத்திருங்கள் என்று கூறிவிட்டு மலை உச்சியில் உள்ள நாகலிங்க மரத்தை நோக்கி நடக்கத் தொடங்கினான். அந்த மலை உச்சியை அடைந்து பக்கத்தில் இருந்த ஒரு புதருக்குள் பதுங்கியபடி பாம்பு வரும் இடத்தை நோட்டமிட்டு கொண்டிருந்தான். பாம்பாட்டியின் நடமாட்டத்தை பல ஆண்டுகளாக அந்த பகுதியில் உணர்ந்து பழகிய பல பாம்புகளும் வழக்கம் போல் பயந்து நடுங்கி புதர்களில் பதுங்கத் தொடங்கின. பூச்சிகளின் ரீங்காரமும் விலங்குகளின் சத்தமும் காட்டையே அதிர வைத்துக் கொண்டிருந்தது. அன்று அமாவாசை என்பதால் எங்கும் கும்மிருள் அப்பி கிடந்தது. புதரில் மறைந்த பாம்பாட்டி நாகலிங்க மரத்தடியை வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டிருந்தான். அப்போது மரத்தடியில் இருந்து ஒரு சிறு வெளிச்சம் ஊர்ந்து வருவது தெரிந்தது. பாம்பாட்டி தன் பார்வையை இன்னும் கூர்மையாக்க அந்த வெளிச்சம் கொஞ்சம் கொஞ்சமாக பெரிதாக்கி கொண்டிருப்பதை பார்த்த பாம்பாட்டிக்கு சற்றே வியப்பும் பயமும் வந்தன. இப்போது அந்த மலைவனமே அதிரும்படி ஒரு உரத்த சிரிப்பொலி எழுந்து அடங்கியது. பாம்பாட்டி பயந்து ஒரு புதருக்குள் பதுங்கினான். சிறிய பாம்பால் எவ்வாறு இப்படி சிரிக்க முடியும் என்ற குழப்பம் அவனுக்குள் பயமாக பரவி கொண்டிருந்தது. பயம் வேண்டாம் பிடாரா, வெளியே வா. நான் மாணிக்க நாகம் அல்ல, உன்னை போல் ஒரு மானிடனே என்ற குரல் கேட்டு பயத்தில் உடல் நடுங்க மெல்ல கண் திறந்து பாம்பாட்டி அந்த உருவத்தை பார்த்தான். ஒளி பிளம்பாய் மின்னிய அந்த திருமேனியில் திருநீற்று வாசனை வெளியாகி பாம்பாட்டியின் நாசிகளை தீண்டியது. அவன் உடல் சிலிர்த்து போனான். ஐயா, நீங்கள் யார் என்றான் அச்சம் நிறைந்த குரலில். உன் அறியாமை இருளை போக்க வந்த வெளிச்சம் நான். சரி, நீ யார் என்று கேட்டார். அதற்கு அவன், நான் ஒரு பாம்பு பிடாரன், பாம்பு கடி வைத்தியன். ஒரு அபூர்வ பாம்பை தேடி இங்கு வந்தேன். நீ தேடி வந்த பாம்பு கிடைத்ததா என்று கேட்க, எப்படி கிடைக்கும்? நீங்கள் சிரித்த சிரிப்பில் சிங்கம் புலியே நடுங்கி போய் பதுங்கி இருக்கும். உன் அறியாமையை எண்ணியே நான் சிரித்தேன் என்று கூறினார். அபூர்வ சக்திகள் கொண்ட மாணிக்க நாகத்தை தேடி வந்தது அறியாமையா என்று இவன் கேட்க, ஓர் ஒற்றை மாணிக்க கல்லை சுமக்கும் பாம்பை தேடி நீ வந்திருக்கிறாய். ஆனால் நவரத்னமும் சுமக்கும் ஓர் அற்புத நாகம் உனக்குள் இருப்பதை நீ இன்னும் அறியவில்லையே என்று சொல்ல பாம்பாட்டிக்கு ஒன்றும் புரியவில்லை. ஐயா, இந்த பாமரனுக்கு புரியும்படி சொல்லுங்கள் என்று கேட்டான். அந்த அபூர்வ நாகம் உனக்குள் மட்டுமல்ல, எல்லா மனிதர்களுக்குள்ளும் உண்டு. ஆனால் உன்னை போலவே பலரும் அதை உணர்வதில்லை.
அதை அறிந்து உணர்ந்து அனுபவித்தவர்கள் சித்தர்கள் மட்டுமே. உனக்கு அந்த சித்தி கிடைக்கும் நேரம் இப்போது என் வழியாக வந்துவிட்டது. இனி பாம்புகளை தேடி வெளியே ஓடாதே. Kundalini எனும் அதி அற்புத நாகத்தை பிடிக்க உனக்குள்ளேயே பயணம் செய். நான் உபதேசம் செய்கிறேன், கவனமாக கேள் என்று சொன்னார். இனி நீ சாதாரண பாம்பாட்டி அல்ல, பாம்பாட்டி சித்தன். இது இறை கட்டளை, ஏற்றுக்கொள் என அவர் பேசியதை கேட்டு நெங்குருகி பாம்பாட்டி நெடுஞ்சான் கிடையாக அவர் பாதங்களை தழுவினான். அவனுக்கு அங்கேயே ஞான உபதேசம் செய்வித்த அவர் கடைசியாக இவ்வாறு கூறினார். பாம்பாட்டியே, இனி நீ பாம்பாட்டி சித்தன் என போற்றப்படுவாய். எம்பெருமானின் நாகாபரணத்தை அணிந்து Kundalini சக்தியின் மேன்மைகளை இந்த மானிட குலத்துக்கு சொல்லும் 18 சித்தர்களில் ஒருவனாக தனித்துவத்துடன் புகழ் பெறுவாய். உனக்கு உபதேசம் செய்த இந்த எளியோனின் பெயர் சட்டை முனி என சொல்லி புன்னகை வெளிச்சம் அடிக்க சட்டென மறைந்தார் சித்தர் சட்டை முனி. நடந்தது கனவா நினைவா என்று திகைத்து நின்ற பாம்பாட்டி மெய்ஞானம் கைவர பெற்று நாட்டினுள் சென்றார். அக்காலத்தில் அந்நாட்டு அரசன் மரணமடைந்து விடவே அனைவரும் பெருந்துக்கத்தில் இருந்தனர். அவர்களின் துக்கம் தீர்க்கவும் தாம் பெற்ற தவசக்தியை பரீட்சித்து பார்க்கவும் இறந்த அரசனின் உடலில் புகுந்து அதிசயம் நிகழ்த்தினார். எல்லோருக்கும் மகிழ்ச்சி. பிழைத்து எழுந்த மன்னர் அருகிலிருந்த செத்த பாம்பொன்றை கண்டார். பாம்பே, நான் எழுந்து விட்டேன், நீயும் எழுந்திரு என்றார். என்ன ஆச்சரியம்! செத்த பாம்பு நெளிந்தது. அனைவரும் வியப்படைந்தனர். பாம்பு கூட்டத்தை பார்த்து பயந்து ஓட முயற்சித்தது. மன்னர் அந்த பாம்பை பார்த்தார். பாம்பே, எங்கே போகிறாய்? இறந்து போன நீ இப்பொழுது எழுந்து விட்டாய். இன்னுமா உலக ஆசை உனக்கு விடவில்லை? உலக வாழ்வில் ஏமாந்து போகாதே என்று சொன்னவர் ஆடு பாம்பே என்று ஆணையிட்டார். மன்னரின் கட்டளைக்கு கட்டுப்பட்ட பாம்பு மகுடி வாசிக்காமலேயே ஆடத் தொடங்கியது. பாம்பை முன்னிலப்படுத்தி அற்புதமான தத்துவ பாடல்களை பாடத் தொடங்கினார். தான் ஒரு சித்தர் என்பதையும் மன்னர் உடம்பில்தான் புகுந்திருப்பதையும் குறிப்பாக உணர்த்தி பாடினார். ஆனால் அவர் பாடியதின் பொருள் யாருக்கும் புரியவில்லை. பிழைத்து விட்டாரே தவிர அவருக்கு கிறுக்கு பிடித்து விட்டது போலும் என்று கூறி கூட்டத்தினர் கலைந்து சென்றனர். மன்னரின் செயல்கள் மகாராணிக்கு ஆச்சரியமாக இருந்தது. முரட்டு பிடிவாதமும் பெண்கள் சுகமும் என்று சுகபோக வாழ்க்கையை வாழ்ந்த இவர் எப்படி இவ்வாறு தத்துவ அறிவு பெற்றார் என்று சந்தேகப்பட்டார். தன் மனதில் எழுந்த சந்தேகத்திற்கு பதிலளிப்பது போல் இப்படி பாடுகின்றாரோ, மா பலா வாழை பெண்கள் என்று கனி ரசமும் காம ரசமும் பருகி வாழ்ந்தவர் இன்று கூத்தன் பதத்தை அல்லவா பாடுகின்றார் என்று வியப்படைந்தாள். அவளின் வியப்பை அதிகமாக்குவதைப் போல் மேலும் சில பாடல்களை பாடினார். போதும் என்று அவரை கையெடுத்து கும்பிட்ட ராணி, ஐயா, தாங்கள் யார்?
எங்கள் அரசரா அல்லது யாராவது மகானின் ஆத்மா இந்த உடம்பில் புகுந்து இருக்கிறதா என்று கேட்டாள். சித்தரும் அவளுக்கு நடந்த உண்மைகளை கூறினார். சில காலம் இவ்வுடலில் வசிக்க வேண்டிய கட்டாயத்தையும் கூறி அவளுடன் இல் வாழ்க்கையை தாமரை இலை தண்ணீர் போல தொடர்ந்தார். இவர் சித்தராய் திரிந்த காலத்தில் இவருடைய சீடர்களாய் இருந்தவர்கள் தம் குருநாதர் நீண்ட நாட்களாய் வராததை கண்டு பின்னர் தம் குரு அருளால் அவர் இருக்கும் இடம் அறிந்து அவர் தம் பழைய உடலுக்கு திரும்பும் வண்ணம் கேட்டுக்கொண்டார்கள். பின்னர் அன்று இரவு வெட்டியான் வேடம் பூண்டு 4 சாமத்துக்கும் பின்வரும் 4 வெண்பாக்களை பாடி பறையடித்து குருவை மீட்டு சென்றதாகவும் கூறப்படுகிறது. திருக்கோகர்ணத்தில் பிறந்தார் என்றும் மருதமலையில் உள்ள பழங்குடியினர் மரபில் பிறந்தார் என்றும் பாம்பாட்டி சித்தரின் பிறப்பு பற்றி இருவேறு கருத்துகள் உள்ளன. போகர் 2000 என்ற நூலில் சித்த போகர் இவர் ஜோகி என்ற இருளர் வம்சத்தை சேர்ந்தவர் என குறிப்பிடுகிறார். சித்தர் ஞானக்கோவை நூலோ இவர் கோசாயி என்னும் மலைவாழ் பழங்குடி இனம் என குறிக்கின்றது. பாம்பாட்டி சித்தர் தவம் செய்த குகை ஸ்ரீ பாம்பாட்டி சித்தர் குகை என்ற பெயரில் மருதமலையில் உள்ளது. இவர் ஜீவசமாதி அடைந்த இடங்களாக துவாரகை, மருதமலை, விருத்தாசலம், சங்கரன் கோயில் ஆகிய 4 ஊர்களையும் இறுதி சமாதியாக 5வது முறை சுத்தி அடைந்த இடம் என திருக்கடவூர் மயானம் என்னும் ஆதி கடவூரும் குறிப்பிடப்படுகிறது. பிரம்மபுரீஸ்வரர் கோயிலுக்கு அருகில் உள்ள பாம்பாட்டி சித்தரின் சமாதி பீடத்தை விட்டு வெளியேறும் போது நம் உடலையும் மனதையும் ஏதோ ஒரு இனப்புரியா பேரமைதி ஆட்கொள்கிறது. ஆள் தியானத்தில் அமர்ந்து மனம் குவித்து செய்யப்படும் ஜீவசமாதி வழிபாடுகள் மிக மேன்மையான பலன்களை வாழ்வில் வழங்கும் என்கின்றனர் ஆன்மீகத்தில் திளைத்து அனுபவம் பெற்ற ஆன்றோர்கள். சித்தர்களின் ஜீவசமாதியில் மனம் ஒன்றி தியானிக்கும் போது மனிதர்களுக்கு பருவுடல் மறக்கும் துரியாதீத நிலை சம்பவிக்கிறது என்கின்றனர். பௌர்ணமி, ஏகாதசி, பிரதோஷம், சிவராத்திரி, அமாவாசை போன்ற நிறை நாட்களில் செய்யப்படும் ஜீவசமாதி வழிபாடுகளுக்கு எண்ணற்ற நற்பலன்கள் உண்டாகும் எனவும் சொல்லப்படுகிறது. பாம்பாட்டி சித்தரின் சிறப்பு பாடல் இதோ உங்களுக்காக. தெளிந்து தெளிந்து ஆடு பாம்பே, சிவன் சீர்பாதங்கண்டு தெளிந்து ஆடு பாம்பே, ஆடு பாம்பே நெளிந்தாடு பாம்பே, சிவன் அடியினை கண்டோம் என்று ஆடு பாம்பே. பாம்பாட்டி சித்தரின் பாடல்கள் பெரும்பாலும் தாயுமான சுவாமிகளின் பாடல்களை அடி ஒற்றியே இருப்பதால் இவர் அவரின் காலத்திற்கு பிற்பட்டவராக இருக்கலாம் என்ற முடிவுக்கு வரவேண்டியுள்ளது. தாயுமானவரின் சித்தர்கணம் பகுதியைப் போலவே இவரும் சித்தர் வல்லபகூரல் பகுதியை பாடியுள்ளார். இவர் பாடலில் எல்லா பாடல்களுமே ஆடு பாம்பே என்று முடிவதற்கு செத்த பாம்பை ஆட்டுவித்து தத்துவங்களை சொன்னதுடன் இன்னொரு காரணமும் கூறப்படுகிறது. Kundalini ஆகிய பாம்பை இவர் ஆட்டுவித்து இறையின்பம் காணுதலால் ஆடு பாம்பே என்று Kundalini யை முன்னிலைப்படுத்திய சித்தர் பாடல்கள் இவைதான் என்றும் சிறப்பிக்கப்படுகின்றனர். சங்கரன் கோவில் ஸ்ரீ சங்கர நாராயண சுவாமி கோவிலில் பாம்பாட்டி சித்தரின் ஜீவசமாதி உள்ளது என்பது தெரிய வருகிறது.